இந்த நேரத்தில் எனது அன்பு தம்பி வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த மாவீரன் குரு அவர்களை நாம் நினைத்து போற்ற வேண்டும். காலம் சென்றாலும் கூட அவர்தான் இந்த வன்னியர் சங்கத்தினுடைய வழிகாட்டி.
ஐயாவின் செல்ல பிள்ளை, நம்முடைய மருத்துவர் அன்புமணியின் அண்ணன், இந்த ஜி கே மணியின் அருமை சகோதரன் மாவீரன் குரு இல்லையே இல்லையே என்ற ஏக்கமும் வேதனையும் நமக்கு நெஞ்சிலே இருக்கிறது. இதை என்னாலும் நாம் மறந்துவிட முடியாது.
எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் மாவீரன் இந்த மாநாட்டிலே இல்லை என்று.
ஆனால் மாவீரன் குரு இல்லையே இருந்திருந்தால் தொடர்ந்து இந்த மாநாட்டை அவர் நடத்தி இருப்பார். அவர் இல்லையே என்ற ஏக்கத்தோடு பெருமூச்சு விட்டுக்கொண்டு இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.